வாழ்க வளமுடன். நம்முடைய வாழ்வில் மிக முக்கிய இரண்டு உணர்வுகளில் ஆரம்பம் முதலாகவே சிக்கித் தவிப்போம். இந்த உணர்வுகள் எப்படி வருகின்றன? இயற்கையாகவும் நம்மை சார்ந்த மற்றவர்களாலும் உண்டாகிறது என்பது உண்மை. அது என்னென்றால் பாசமும் அன்பும் ஆகும். இந்த இரண்டுமில்லாத வாழ்வும் இல்லை. பாசம் என்பதும் அன்பு என்பதும் ஒன்று போலிருந்து நம்மை ஏமாற்றுவதுதான் மிக பெரும் பிரச்சனையாகிறது. எனவே இந்த பாசம் அன்பு என்பதற்கான விளக்கங்களை முதலில் பார்க்கலாமா? பாசம் என்பது என்ன? அன்பு என்பது என்ன? சிந்திப்போம்.
மிக எளிய பெரும்பான்மையான உயர்ந்த உதாரணமாக சொல்லுவதென்றால், ஒரு தாய்க்கும் அவளின் பிள்ளைக்கும் இடையிலே பாசமும் இருக்கும், அன்பும் இருக்கும். எப்படி என்றால், இவன் என் பிள்ளை என்று பிள்ளையின் உருவத்தாலும் தானே கருவில் தாங்கி பெற்றெடுத்து பாலூட்டி தூக்கி வளர்த்த தொடர்பால் எழும் இச்சையே பாசம் என்பதாகவும், அதே தாய் தன் பிள்ளையின் உள்ளத்தின் நிலையறிந்து உயர்ந்த அறிவிலே தாய்க்கு எழும் ஆர்வமே அன்பு ஆகும். இன்னொரு உதாரணமாக, பொருள் மீது நாம் கொண்டிருப்பது பாசம், அதை விரும்புவோருக்கு தருவது அன்பு.
இந்த பாசமும் அன்பும் இயற்கையின் கொடை, எல்லா ஜீவன்களுக்கும் பொதுவானது. பாசம் எதையோ எதிர்பார்க்கும், அன்பு எதையும் எதிர்பார்க்காது என்ற உண்மை நிலைகளையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனோடு பாசம் என்பது ஏற்படுத்திக் கொள்கின்ற நிலையாகும், உருவாக்கிக் கொள்கிறோம் என்றும் சொல்லலாம். ஆனால் அன்பு இயற்கையானது, ஒரு நீரூற்று போல, வான்மழை போல தானாகவே வருவது. ஆம், அன்பு என்பது இயல்பானது. இந்த உலகில் எவருக்கும் உருவத்தால் எழுவது பாசம், உள்ளத்தால் எழுவது அன்பு என்பதையும் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
ஆறறிவு கொண்ட மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற எல்லா உயிரினங்களுக்குமே இந்த பாசமும் அன்பும் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ளவும் முடியும். இதில் எங்கே வாழ்க்கை சிக்கல் உருவாகிறது என்றால், பாசத்திற்கும் அன்பிற்கும் வித்தியாசம் தெரியாமல் போவதுதான். பாசத்தை அன்பு என்று கைவிட்டு போய்விட்டதே என்று நினைத்து வருந்துகிறோம். அன்பை பாசம் என்று கைப்பற்றாமல் கைவிட்டுவிட்டு வருந்துகிறோம். இது நம்முடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தருணமும் நிகழ்கிறது தானே. இனியாவது உண்மை தெளிந்து வகைப்படுத்துவோம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.